Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிற கதை ஒரு அருமையான காமத்தை தாண்டிய ஒரு காதல் கதை. நான் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு love story. இந்த story உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க இப்போ கதைக்கள போகலாம். ஹீரோ விக்ரமன், ஹீரோயின் இதழினி. இந்த கதையில் விக்ரமனோட காமம் ஜெயிச்சிச்சா இல்லை இதழினியோட பாசம் ஜெயிச்சிச்சா? இந்த கதையில் இதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கதை ஒரு அருமையான ஒரு love story. இந்த ஸ்டோரியை மிஸ் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான தேடி அலைகின்றது. நதியே நீயானால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
ரம்யமான பாடல் வரிகள் காரில் ஒலிக்க அதை ரசித்தபடி அளவு கடந்த மகிழ்ச்சியில் விசிலடித்து கொண்டு அந்த ஊட்டி மலையின் காரை வளைத்து வளைத்து ஓட்டிக்கொண்டான் விக்ரமன். அவன் மகிழ்ச்சிக்கு காரணம் அந்த காதல் பாடலும் மலையின் அழகு மட்டும் இல்லை. அவனுக்கு பக்கத்தில் மலையை ரசித்தபடி ஊட்டி குளிரை தாங்க முடியாமல் கைகளை உரசியபடி அமர்ந்திருந்த இதழினியும்தான். அவள் தன் கம்பெனியில் தனக்கு பிஏவாக சேர்ந்து மூன்று மாதங்கள் கடந்துவிட்டன. இன்னும் பிடி கொடுக்காமல் ஓடி ஒளிகிறாள் என்று எண்ணியபடியே அவளை கார் கண்ணாடியில் நோட்டம் விட்டான். இதழினி என்ற பெயருக்கு தகுந்தாற்போல் இருக்கும் அவள் உதடுகள் அவள் அழகை பல மடங்கு உயர்த்தி காட்டியது. மிகவும் எளிமையான காட்டன் புடவையில் கையில் கண்ணாடி வளையல்கள், காதில் அழகான சிறிய தங்க ஜிமிக்கி, கழுத்தில் மிகவும் மெலிதான தங்கச் செயின் என்று அவள் அணிந்திருந்த சின்ன சின்ன ஆபரணங்கள் கூட அவளின் அழகுக்கு அழகு சேர்த்தது. அதையெல்லாம் ஓரக்கண்ணால் ரசித்தபடி வரப்போகும் நாட்களின் இனிமையை கற்பனையில் கண்டபடி காரை உல்லாசமாக ஓட்டிச் சென்றான் விக்ரமன். இதழினி தன்னை ஒருவன் ரசித்து கொண்டு வருகிறான் என்பதை கூட உணராமல் ஊட்டி மலையின் அழகையும் பூக்களின் வாசனையையும் கண்களும் மனமும் குளிரக் கண்டாள்.
சென்னையில் வெப்பக்காற்றை மட்டும் அதிகமாக சுவாசித்தவள் இந்த குளிர்கால தென்றல் காற்றை மூச்சை இழுத்து உள்வாங்கி அதை நினைவுகளில் சேமித்து வைத்து கொண்டாள். அவள் பிறந்ததிலிருந்து எங்கேயும் இதுபோல் சென்றதே இல்லை. இப்படி வெளியே வருவது இதுதான் முதல் தடவை. ஊட்டியின் குளிரை தாங்க முடியாமல் அவ்வப்போது கைகளை தேய்த்து தேய்த்து சூடாக்கி தன் கன்னத்தில் வைத்து கொண்டே வந்தாள். அதை கண்ட விக்ரமன், ஏய் என்னம்மா இதழினி இப்படி நடுங்குற? அதுக்கு தான் கார் ஜன்னலை மூடி வச்சிருந்தேன், நீ தான் திறந்து விட சொன்ன, இப்போ இப்படி நடுங்குறியே, நான் ஜன்னலை மூடவா என்று கேட்டான். ம் வேணாம் சார் என்று காது தொ தொங்கட்டான் ஆட தலையை ஆட்டினாள். அதை ரசித்தவன் ஏன் என்று கேட்டான். இந்த குளிர்காற்று ரொம்ப நல்லா இருக்கு சார், அதுவும் இந்த அதிகாலை ஆணிக்கு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இப்படி காரில் போகிறது எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா சார் என்றாள் இதழினி. இதழினி, இங்கே எப்போவுமே இப்படி தான் இருக்கும், ஆனால் இது குளிர்காலங்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தியாக குளிருது. உனக்கு இது பழக்கம் இல்லை தானே? பழக்கம் இல்லாமல் இப்படி ரொம்ப நேரம் குளிரில் இருந்தால் காய்ச்சல் வந்துடும், அதனால் ஜன்னலை சாத்திக்கலாம் என்றான் விக்ரமன். பரவாயில்ல சார், காய்ச்சல் வந்தால் வரட்டும், அதுக்கு பயந்து இதை மிஸ் பண்ண மனசு வரல சார், ப்ளீஸ் என்றாள். அந்த ப்ளீஸ் என்ற வார்த்தையில் மனம் இறங்கியவன் அவளை மீண்டும் ரசித்தபடி வண்டியை ஓட்டினான். சார், நம்ம கௌதம் சாரையும் சங்கவி மேடத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம் என்றாள். ஏன் என்று கேட்ட விக்ரமனுக்கு, அவங்க வந்திருந்தா இந்த ட்ரிப் இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏன் இதில் நீ இப்போது நல்லா இல்லையா, என்னோட வர்றது உனக்கு போர் அடிக்குதா என்ன என்று கேட்டான் விக்ரமன். ஐயோ அப்படியெல்லாம் இல்லை சார், அவங்க வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு தான் சொன்னேன் என்றாள் அவசரமாக. இல்லை இதில் நீ, அவங்க குட்டி பாப்பா ஸ்ரீஜாவுக்கு ரெண்டு வயசு தானே ஆகுது, பாப்பாவுக்கு குளிர் ஒத்துக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வர்றது பிஸ்னஸ் மீட்டிங், இங்கே அவங்களோட வர்றது அவ்வளோ சரியாக வராது என்றான் விக்ரமன். அதுவும் சரிதான் சார். அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தாள். சிறிது நேரம் மௌனமாகவே வந்தவன், உனக்கு பசிக்குதா இதழினி என்றான். இல்லையே என்றவளிடம், ஆனால் எனக்கு பசிக்குதே என்றான். அதற்கு இப்போது நான் என்ன செய்வது என்பது போல் அவள் விழிக்க அந்த கண்களை கண்டவன் வாயை விட்டு சிரித்தான். அதற்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் ஏதாவது பேக்கரி வந்தால் காரை நிறுத்துகிறேன், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு போகலாம். நாம் மனசில் நினச்சது இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே இதில் நீ அவனை நோட்டம் விட்டான். எத்தனையோ கம்பெனிகளுக்கு சொந்தக்காரன், இப்படி சாதாரணமாக பிஏவோட சகஜமாக பேசி சிரித்தபடி வர்றது அவளுக்கு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ஆறடிக்கு மேல் உயரம், கரு கருவென அடர்த்தியான கூந்தல், கூர்மையான நாசி, அழுத்தமான உதடுகள், ட்ரிம் செய்யப்பட்ட மீசை, வசீகரமான கண்கள். அன்றுதான் சவரம் செய்திருப்பான் போல. அவனின் லோஷன் வாசனை கார் முழுவதும் வீசியது. கார் ஸ்ட்ரிங்கில் இருந்த அவன் விரல்கள் சுத்தம் எல்லாமே அவன் கம்பீரமான ஆண்மகன் என்பதை காட்டியது. என்ன ஒரு தொண்ணூறு மார்க் கொடுக்கலாமா என்ற விக்ரமனின் குரலில் திகைத்தவள் என்ன சார் என்று திக்கினாள். ஏய் கூல் இதழினி கூல், ஏன் இவ்வளோ பதட்டம்? என்ன இவ்வளோ நேரம் பார்த்தியே, எவ்வளோ மார்க் போடலாம் என்று கேட்டான். சார் அது அது வந்து என்று இதழினி தடுமாற, ரிலாக்ஸ் இதழினி, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆற? இன்னும் சொல்லப்போனால் இப்போ தான் நீ நார்மலான பொண்ணு மாதிரி நடந்துக்கிற. சென்னையில் எவ்வளோ தடவை நீ என்னை பார்த்துருக்க, ஆனால் இது மாதிரி கூர்மையாக பார்த்து என்னை நீ ரசித்ததே இல்லை. நான் கூட நினப்பேன், என்னடா இவ நம்மளை ஒரு ஆளாகவே பார்க்க மாட்டேங்கிறா, நம்ம அவ்வளோ அழகாக இல்லையான்னு பல தடவை யோசித்து கண்ணாடி முன்னாடி நின்று என்னையே பார்த்துக்கிட்டு நின்றுருக்கேன் தெரியுமா? ம் என்று பெருமூச்சு விட்டு வசீகரமாக அவளை பார்த்து சிரித்தவன், எப்படியோ இந்த அழகான மலையும் இந்த ரம்மியமான குளிர்காற்றும் உன் மனசை மாற்றி என்னை இவ்வளோ தூரம் ரொமான்டிக்காக ரசிக்க வச்சிருக்கு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று கூறினான். அவன் பேச்சில் முகம் சூடாக சிவந்தவள் தலை குனிந்தபடி வெளியே வேடிக்கை பார்ப்பது போல் திரும்பிக் கொண்டாள் இதழினி. அவள் முகம் சிவப்பதை ஆச்சரியத்துடன் கண்டவன், நான் திட்டம் போட்டு இவளை இங்கே கூட்டிக்கிட்டு வந்தது வீணா போகலை என்று நினைத்தபடி காதல் பாடல்களை ஒலிக்க விட்டவன் விசிலடித்தபடி காரை ஊட்டிக்கு ஓட்டினான். கார் ஊட்டி மலையேறி ஒரு எஸ்டேட்டிற்குள் நுழைந்தது. அந்த எஸ்டேட்டின் பெயர் பலகை பார்த்த இதழினி அதிர்ந்து போனாள். விக்ரமன் எஸ்டேட். சார், இது உங்கள் எஸ்டேட்டா என்று விழிவிரிய கேட்டாள். ஆமாம், இது என்னோட எஸ்டேட் தான். நான் எப்போதும் பிஸ்னஸ் மீட்டிங்க்கு இங்கே தான் வருவேன். இங்கே எஸ்டேட்டில் நம்மளுக்கு ஒரு பங்களா இருக்குது இதழினி, அந்த பங்களாவில் வச்சு தான் மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் என்றான் விக்ரமன். ஓ என்றவள் அதற்கு மேல் ஒன்றும் கேள்வி கேட்காமல் அமைதியாக வந்தாள். கை கடிகாரத்தில் மணியை பார்த்தா அது பத்து தாண்டிடுச்சு. எஸ்டேட்டை சுற்றியும் தேயிலை தோட்டம் அழகாக பயிரிடப்பட்டிருந்துச்சு. நல்ல பசுமையான இலைகள், தென்றலாக வீசும் குளிர்காற்று பார்க்க மிகவும் அழகாக இருந்துச்சு. போகும் வழி எல்லாமே பசுமை நிறைஞ்சி அந்த காட்சி மனதை மிகவும் கவர்ந்துச்சு. இதெல்லாம் அனுபவிக்க முடியாமல் ஏதோ ஒரு நெருடல் மனதில். மூன்று மாதங்களாக விக்ரமனோட பிஏவா இருக்கா இதழினி. இதுவரை விக்ரமனோட தவறான பார்வையை அவ கண்டதே இல்லை. அதனால தான் பிஸ்னஸ் மீட்டிங் அப்படின்னு சொன்னதும் அவனோட வர ஒத்துக்கிட்டா. இனி பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரையில் தான். அப்பா ப்ரைவேட் கம்பெனியில் கிளர்க்காக வேலை பார்க்குறாரு. அவள் அம்மா இதழினி பிறக்கும்போதே இறந்துட்டதுனால அப்பா சிதம்பரம் இரண்டாவது திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. சித்தி வாசுகி இதழினியின் மணலையில் மயங்கி முதல்ல அன்பாக தான் இருந்தா. அவளுக்கு ஒரு மகன் பிறந்ததும் இதழினியோட அந்த அன்பு காட்டுற விதம் குறைஞ்சிருச்சு. அதற்காக கொடுமைப்படுத்தினா அப்படின்னு சொல்ல முடியாது. அவளோட குடும்பம் மிகவும் சாதாரணமான மிடில் கிளாஸ் குடும்பம் அப்படிங்கிறதுனால வருமானமும் மிகவும் குறைவு தான். தன் மகனுக்கு போட்டியாக அவள் இருப்பாங்கிறத நினச்சி அவளோட சித்தி அவளை வெறுக்க ஆரம்பித்தா. நாள் ஆக ஆக அவள் மேலே உள்ள வெறுப்பை அதிகமாக தான் த காட்டினாலே தவிர அது கொஞ்சம் கூட குறையலை. ஆனால் தம்பி சுகுமாரன் இடத்துல இதழினிக்கு மிகவும் பாசம் அதிகம். அவனை சிறு வயசுலேருந்தே மிகவும் அன்பாக பார்த்துக்கிறா. சித்தி சுகுமாரனுக்கு போட்டியாக தன்னை நினைப்பதை பத்து வயசுலேயே புரிஞ்சிக்கிட்டா. அதனால் தன்னோட தேவைகளை மிகவும் குறைச்சிக்கிட்டு தன் தம்பிக்காக எல்லாத்தையும் செஞ்சா. படிப்பை முடித்து நல்ல கம்பெனியில் வேலையும் தேடினா. அப்போதான் சென்னையில் உள்ள விக்ரமன் இண்டஸ்ட்ரீஸில் இன்டர்வியூ பேப்பரில் பார்த்து அப்ளை செய்தா. இன்டர்வியூவுக்கு அழைப்பு வரவும் சென்னைக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் செஞ்சா. வேலை கிடைச்ச அந்த தினத்தை இன்று அவளால் மறக்க முடியல. இன்டர்வியூ அன்னைக்கு மிகவும் சாதாரணமான ஒரு காட்டன் புடவையில் தான் கம்பெனிக்கு போனாள். மற்ற பொண்ணுங்க போட்டிருந்த உடையை பார்த்து அவளுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்துச்சு. அவங்க எல்லாரும் அவங்கவுங்க ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே போட்டிருந்தாங்க. ஆனால் இவ ரொம்ப மெலிசான செயின், ஒரு கவரிங் வளையல், சின்னோண்டு கம்மல், மிகவும் ரொம்ப எளிமையாக வந்திருந்தா. கண்டிப்பாக நமக்கு இந்த வேலை கிடைக்காது. ம் இந்த வேலை கிடைச்சா அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். தம்பியை நல்லா படிக்க வைக்கலான்னு நினச்சோம். இப்போ என்ன செய்கிறது, பேசாமல் எழுந்து போயிடலாமா என்று யோசித்தவாறே இருந்தவளை ஒரு பெண் அருகில் வந்து, இதழினி, இனி நீங்கள் உள்ளே போகலாம் என்றாள். திடுக்கிட்டு விழித்தவள், சரி போய் பார்க்கலாம் என்று நினச்சபடியே உள்ளே போனாள்.
வாங்க மிஸ் இதழினி, இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு விக்ரமன் சொல்ல அங்கே வந்து உட்காந்தா இதழினி. இதழினியோட ஃபைல்ஸை எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, நீங்கள் திருமணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, குழந்தைங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு விக்ரமன் இதழினி கிட்ட கேட்க, இந்த வேலைக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நினச்சவாறே தன்னோட சந்தேகத்தை அவன்கிட்டே கேட்டா. லிசன் இதழினி, இந்த வேலை எனக்கு பிஏவாக இருக்கிறது தான். நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் எனக்கு கல்யாணம்னு சொல்லி வேலையை விட்டுட்டிங்கன்னா நான் மறுபடியும் வேலைக்கு ஆள் தேட முடியாது. எனக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷமாச்சும் நீங்கள் வேலையில் இருக்கணும், முடியுமா என்றான் விக்ரமன். ஓ என்றவள் மகிழ்ச்சியான துள்ளலுடன், நான் இப்போதைக்கு திருமணம் எல்லாம் செஞ்சுக்க மாட்டேன் சார், அதனால் நீங்கள் தைரியமாக எனக்கு இந்த வேலையை கொடுக்கலாம் என்றாள். அவள் கூர்மையாக பார்த்தவன், ஏன் திருமணத்து மேலே நம்பிக்கை இல்லையா என்று கேட்டான் விக்ரமன். அதில்லை சார், எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனை நல்லா படிக்க வைக்கணும் என்றாள் இதழினி. உன் தம்பி இப்போது என்ன படிக்கிறான்? இப்போது பன்னிரெண்டாவது படிக்கிறான் சார் என்றாள். ஓகே இதழினி, நீங்கள் நாளைக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க என்றான் விக்ரமன். அவ்வளோதானா சார் இன்டர்வியூ என்று கேட்டவளிடம், ஆமாம் ஏன் என்று கேட்டான் விக்ரமன். இல்லை சார், என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க இன்டர்வியூவில் நிறைய கேள்வி கேட்பாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போன்னு, அதான் சார் கேட்டேன் என்றாள் அப்பாவியாக. அழகாக முறுவலித்தவன் அவ்வளோதான் என்றான். சார், எனக்கு ஜாயின் பண்ண ரெண்டு நாள் டைம் கிடைக்குமா? ஏன்னா நான் ஊருக்கு போய் எல்லார்கிட்டேயும் சொல்லிட்டு என் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும் என்றாள். ஓகே என்றவனிடம் விடை பெற்று கொண்டு அடுத்த வேலைகளில் மடமடவென இறங்கினாள் இதழினி. அவள் சொன்னது போல இரண்டு நாட்களில் வேலையில் சேர்ந்தாள். ஹாஸ்டல் தனக்கு ஒத்து வராது என்பதால் தன் தோழியிடம் சொல்லி வாடகை மிகவும் குறைந்த விலையில் சிறிதாக ஒரு வீடு எடுத்து தங்கிக் கொண்டாள். வேலை அவ்வளவு கடினமில்லை என்பதால் சென்னை வாழ்க்கை அவளுக்கு பிடித்து போனது. ஒரு வாரம் முன்பு விக்ரமன் ஊட்டியில் பிசினஸ் விஷயமாக மீட்டிங், பத்து நாட்கள் தங்க வேண்டும் என்று அவளை அழைக்க முதலில் மறுத்தாள் இதழினி. இதோ பாரு இதழினி, எனக்கு குறிப்பெடுக்க ஒரு ஆள் அவசியம் தேவை. அதற்காகத்தான் உனக்கு மூணு மாசம் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். அங்கே நீ மட்டும் பெண் இல்லை, அங்கே வர எல்லாருமே அவங்கவுங்க பிஏவோட தான் வருவாங்க. அதனால் பயம் எதுவும் இல்லை. மேலும் அங்கே நீ முழு நேரமும் எனக்கு உதவியாக இருக்கிறதுனால உனக்கு ரெட்டிப்பு சம்பளமும் கிடைக்கும். நீ முடியாதுன்னு சொன்னால் நான் வேற ஆள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லு என்றான். சற்று யோசித்த இதழினி தன் தம்பி சுகுமாரன் பைக் கேட்டது நினைவுக்கு வர சரி என்று உடனே சம்மதம் வழங்கினாள்.
அப்படித்தான் இதழினியை இங்கு அழைத்து வந்தான் விக்ரமன். இதழினி ஏதாவது பெரிய ஹோட்டலில் தான் மீட்டிங் நடக்கும் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் இப்படி யாரும் இல்லாத தனி எஸ்டேட்டில் மீட்டிங் இருக்கும் என்று அவள் எதிர்பார்க்காதவளால் சற்று குழம்பித்தான் போனாள். விக்ரமன் மீது அவளுக்கு முழு நம்பிக்கை இருந்தாலும் சில விஷயங்கள் அவனிடமிருந்து அவளை விலக்கியே வைத்திருந்தது. இன்றைக்கான கதையை இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அடுத்த பார்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், கேட்க மறந்துடாதீங்க. நான் சொல்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.